வணக்கம்ங்க. நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோட 1 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று தனியாக வந்துடுதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 25% சேரில் கூட்டு கிணறு ஃப்ரீ இபி வந்துடுதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் வச்சு ஓட்டுறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ரெக்டாங்கிள் டைப்பில் தார் ரோடு ஃபேஸில் வருதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட் மொத்த விலையாக 78 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணும் என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999. நன்றி, வணக்கம்.